கரண்ட்
லுசு பெண்ணே லுசு பெண்ணே லுசு பெண்ணே, லுசு பையன் உன் மேலதான் லுசா சுத்துறான். காதல் வராதா காதல் வராதா, என்மேல் என்மேல் உனக்கு காதல் வராதா?
மா மா நான் கொம்பு விடுறேம்மா.
என்னடா கொம்பு விடண்டா பெரிய கூட்டம் சவுண்ட், பெரிய கூட்டம்.
ஐயோ நாட்டம் பேர் உக்காந்து சீவி நிக்கிறாங்களா?
ஏய், பணிவன்போடு வணங்குறேன் சொல்லு.
உள்ளன்போடு வணங்குகிறேன்.
ஏண்டா அன்பு,
சொல்லுமா.
டேய், இங்க வர சொல்லாண்டா ஸ்டேடியம் ஸ்டேஜ் ஆண்டா.
ஆனதிலுமே எனக்கு முன்பதாக வந்து நான் வரவழைக்க காத்து கொண்டிருக்கிறேன்.
ஆமா,
இன்னைக்கு ஏன்டா இவ்வளோ கால தாமதமா வந்திருக்கிறேன்?
ஐயா இது கூட அடிச்சுட்டு தான் கேட்பாங்களா?
அப்படிதான் அடிக்கணும் உன்னை.
ஏமா
என்ன
அரசாங்க வேலைக்கு வரலாம்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருந்து எங்க அம்மா என்ன பார்த்து வழிமடக்கி, டேய் நான் நீ வேலைக்குள்ள போவாத,
பண்றான்
போவாத கொடுப்பாங்க
வேலைக்கு போனா சம்பளம் கம்மியா கொடுப்பாங்க, அதே நீ படிச்சுட்டு வேலைக்கு போனா சம்பளம் அதிகமா தருவாங்க அப்படின்னு எங்க அம்மா சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க.
அதனால முதல்ல வகுப்பு ஒன்னாம் கிளாஸ்ல எடுத்து போய் என்ன சேர்த்துட்டாங்க.
யார உன்ன?
ஆமாம்மா, அங்க போனா உங்களை மாதிரியே ஒரு டீச்சர்.
டே அன்பு, என்ன மாதிரியே ஒரு டீச்சரா?
ஐயா சூத்துக்கத்துல ஒண்ணுமே தான் இருந்துச்சு.
சூத்த ஏன்டா பாக்குற? டேய், டீச்சர் சூத்த பாக்கிறதுக்கா போனேன்?
ஐயோ நான் கிளாஸ் ரூம்ல போய் காலை வச்சேன், டீச்சர் திரும்பி எழுதி
டேய், டீச்சர் எழுதி நின்றாங்கன்னா என்ன வார்த்தை எழுதுறாங்களோ அதைத்தான் பார்க்கணுமே கண்டி டீச்சர் சூத்த பார்க்க கூடாது, பார்க்க கூடாது.
ஐயா அது பாதி சூத்து போர்டே மறைச்சிக்கிச்சு. நான் என்ன பண்ண?
ஆள வச்சுட்டியா?
அது கொண்டு ஆளு.
ஏன்டா இங்க வர சொன்னா
ஆ,
அங்க போன உங்களை மாதிரி ஒரு டீச்சர்.
வரமாட்டானாடா?
ஒரு டீச்சர்
தம்பி நீ யாரா புதுசா சேர்ந்த மாணவ கை தூக்குறான்னா நான் போன ஆர்வத்துல நான் தான் டீச்சர் வந்து கை தூக்கிட்டேன்.
சொன்னாங்க, தூக்கிட்டேன்.
தம்பி நான் உன்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்க போறேன் அப்படின்னு டீச்சர் என்ன பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க.
என்ன கேள்வி?
என்ன கேள்வி தெரியுமா? பூனை எதை குடிக்கும்? நீங்க தான் டீச்சர், நான் தான் மாணவன்.
டீச்சர் மாணவன்.
டீச்சர் கேளுங்க டீச்சர்.
ஐயா
மாணவா,
ஏலம் ஏலம் சோழபுரி பெச்சது ஏலம் வாங்கிக்கிறவங்க வாங்கிக்கலாம், போத்திக்கிறவங்க போத்திக்கலாம்.
ஏன்னா நான் இந்திக்காரன் பொண்டாட்டி சோலாப்பூர் பெற்றுட்டு இருக்கிறேன், நானே வியாபாரம் பண்ணி கொடுத்துட்டு போவேன்.
ஒரு டீச்சர்னா ஒரு அன்பா பாசமா ஏன்டா ஸ்டூடெண்ட் கேக்குறதுக்கு எப்படி இருக்குது?
என்ன ஆமா எஸ் டீச்சர்
ஒரு நயமா பேசணும், இவ்வளவுதானே. ஏண்டா மாணவா, பூனை எதை குடிக்கும்?
டீச்சர் பாலை குடிக்கும்.
டீச்சர் பால குடிக்கிற புறம்போக்கு. ஏய்,
ஐயோ பூனை பாலை குடிக்கணும் சுத்தி வரத்தாக்குது, அதான் நான் சாப்பிட்டு வந்துட்டேன்.
ஆ, சாப்பிட்டு தான் போவியா?
ஐயோ டீச்சர் என்ன பண்ணாங்க, தம்பி நீ ரொம்ப ரொம்ப அறிவு கேட்கறேன், என்ன அப்படியே தூக்கி அஞ்சாவதுல போட்டாங்க.
ஒரே நாள்ல நிமிஷத்துல
ஒரு நிமிஷம்.
ஐயா யாரு வேற லெவல் என்ன
யாரு துப்பு ஒரு அப்படி வேற லெவலா, வேற லெவல்.
ஐயோ அங்க போனா நம்ம பிரான்ச் சார் மேல ஒரு சார், அந்த சார் என்ன பார்த்து ஒரு கேள்வி கேட்டார்.
ஒரு சாரு. என்ன கேள்வி?
என்ன கேள்வி தெரியுமா? அணில் எதை கொறிக்கும்? இப்ப வாத்தியார் வர போறாரு பாரு.
கூப்பிடுற சாரு.
சார்
டேய், என்னை யார் அழைத்தது?
சார் பூனை குடிக்கிற மாதிரி இருக்கிற ஆளு.
நீ அழைத்த, நீ அழைத்தீங்களா?
ஆமா. டேய், என்ன தான் கேள்வி கேக்குது, அங்க போய் கேள்வி கேக்குற.
யார் நீ கூப்பிட்டியா?
ஆமா, யார் சார் நீங்க?
வாத்தியாரு.
ஓ ஏடா மாடு மேய்க்கிட்டு குளிர் மேல பெல்ட் வேற போட்டு வந்துட்டு.
வாடா, அப்படி வாடா, இப்படி வாடா, இப்படி வா.
ஓ ஓ ஓ
எம்மா,
ஆமா, நீங்க வாதியாரா?
குளிருதுடா.
எந்த வாதியாரா? லுங்கி கட்டி ஸ்கூலுக்கு வரா?
எம்மா வாடா, வா, அப்படி வாடா, வாடா,
பேசல. ஏய், நீங்க லீவுடா.
லீவாகிற கண்ணாடி ஸ்கூலுக்கு வரலாமா?
நீ தானே சார் சார் என்று அழைத்த.
வாடா, உன் மேல போட போற. வாடா, அப்படி வாடா.
மரியாதையா கூப்பிடு வாத்தியார.
ஆமா, நீங்க வாதியாரா சார்? இப்ப எதுக்கு வந்துக்கிற? பாடம் எடுக்கிறதுக்கு.
நீ தான் அழைத்தாய்.
பாடம் எடுக்கிறதுக்கு வந்துக்கிறேன். இப்ப நீங்க என்ன கேள்வி கேட்கணும் சார்? கேளுங்க சார்.
அணில் எதை கொறிக்கும்?
சார் கொட்டையை குறிக்கும்.
ஏய்,
டேய், நீ எதுக்கு தாண்டா வர? போயிடா, போடா, போடா. மனநல பாதிக்கப்பட்டதெல்லாம் இட்டாந்தா நீ.
என்னடா சார் தானா சிரிச்சு கிடக்குறாரு?
ஏமா சைலண்ட். ஏமா சார் என்ன பண்ணாரு?
என்ன பண்ணாரு?
தமிழ் கம்பரமா பிள்ளை டகரு என்ன அப்படியே தூக்கி பத்தாவதுல போட்டார்.
எடிட் பண்ணிலாம் அப்படியே போடுறதாங்க.
டேய், அஞ்சாம் கிளாஸ்ல இருந்து இப்ப பத்தாம் கிளாஸா?
ஆமாமா, அங்க போன தலைமை ஆசிரியர் ஒரு டீச்சர் இருந்தாங்க.
டீச்சர் இருந்தாங்க.
அந்த டீச்சர் உங்களை மாதிரியே இருந்தாங்கம்மா.
டே அன்பு, அந்த டீச்சர் என்ன மாதிரி இருந்தாங்களா?
ஓ ஆமா,
எனக்கு வெக்க வெக்கமா வந்துடா.
எனக்கு குசு கிளம்புது
வெக்க வருதுன்னா
ஐயா, குசு.
ஏய், புரியுற மாதிரி பேசணும்.
அந்த டீச்சரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன கேள்வி தெரியுமா?
என்ன கேள்வி?
ஆந்தை எங்கே தங்கும்? நீங்க தான் டீச்சர், நான் தான் மாணவன்.
டீச்சர், மாணவன்.
டீச்சர் கேளுங்க டீச்சர்.
டே மாணவா, அந்த எங்கே தங்கும்?
டீச்சர் டீச்சர் பொந்துல தங்கும்.
என்னடா டீச்சர் பொந்து வச்சிருக்காங்க புறம்போக்கே. ஏய் ஏய், ஏன்டா அழற?
நீ தான் சொன்ன,
அழாதடா அன்பு.
நான் உனக்கு யாரு?
டேய், நீ எனக்கு குழந்தைடா.
நான் உனக்கு குழந்தை தானா?
நீ எப்பவுமே எனக்கு குழந்தை தான்டா.
அப்ப மம்மு கொடுப்பாங்களா?
இருபத்தி நாலு மணி நேரம் அதுலயே இருக்கிற.
அது வராதா?
அவள் அதெல்லாம் பேசக்கூடாது.
ஏம்மா இப்போ யாரு காண வேண்டும்?
ஏய், என்னுடைய கணவரை சந்திக்க வேண்டும். புறப்படு.
அவங்க மூணு பேரும் நான் கரெக்டாக
அத்தான் ரோஜா பூ மாலையிலே.
அவ்வளோ டக்குன்னு.
ரோசாப்பு மல்லை பூ சேர்கிறது இந்த மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா பாடுதே, எந்த நெஞ்சமெல்லாம் வாட்டுதே.
இன்பம் பொங்கும் எங்கள் வீட்டில் இன்னொரு கொலுசும் சத்தம் செய்திடுமே. ரோசாப்பு மாலையிலே ஒரு முல்லை பூ சேர்கிறதே, இந்த மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா பாடுதே, எந்த நெஞ்சம் எல்லாம் வாசுதே. சொந்தம் விட்டு சொந்தம் சேர்ந்தால் எங்களின் வாழ்வில் நீதான் தேரோட்டம். ரோசாப்பு மாலையிலே ஒரு முல்லை பூ சேர்கிறதே, இந்த மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா பாடுதே, எந்த நெஞ்சமெல்லாம் வாசுதே.
அத்தான், உங்கள் ஆசை மனைவி அன்பு மனைவி இரண்டாவது மனைவி மலர்விழியை மனதார வாழ்த்துங்கள் அத்தான்.
சீக்கிரம் சீக்கிரம். என்ன சென்ட் அடிக்கிற?
சென்ட் பேக் வச்சுக்கிறேன் அத்தான்.
மலர்விழி, உன் மனப்பால் இருக்கிற மனமார வாழ்த்துகிறேன்.
அப்படியே ஏய் டேய் பொறபோ.
சரியான லூஸ் ஐயா.
ஏய், யாரு சார்?
அம்மா எவ்வளவு ஒரு பயபக்தியோட பாதம் தொட்டு வணங்குறாங்க. எழுத்து நின்று ஆசீர்வாதம் பண்ண.
ஏய், என் மனைவி பணிவோடும் பக்தியோடும் என்னை வணங்குறான். அதற்கென்ன போது நீ சொல்வது சரி.
ஏன் நின்னு ஆசீர்வாதம் பண்ணு.
புறம்போக்கு நாயங்களே.
காலைக்கிட்டு
ஏய் ஏண்டா என்னுடைய கணவரை பார்த்தா எப்படி இருக்கு? ஒரு நாட்டு மன்னர் என்பது மரியாதை கிடையாதா? உங்க இஷ்டத்துக்கு இழுத்துன்னு போறீங்க, கீழே கூடுவானா இழுத்துன்னு போய் போட்டு வருவாங்க. ஏய் வாங்க.
என்ன
என்னடா புறம்போக்கு, அவர் பார்த்தா எப்படிதான் இருக்கு? நீ என்ன ஒண்ணும் தெரியாத மாதிரி நினைக்கிற இப்படி வா. ஒண்ணும் தெரியாத மாதிரி நிக்கிறான் பாரு.
வாடா.
மூஞ்சி ஆடிய இங்க பிடிக்கிறான் பாரு, இங்க பிடிக்கிறான் பாரு, இங்க பிடிக்கிறான் பாரு. ஐயோ ஏன் அன்பு ரத்தம்டா.
ஐயா கொலை, ஐயா கொலை, ஐயா தப்பு சுத்தணும், தப்பு சுத்தி சாவடிச்சுட்டாங்க. போலீஸ்கார் வாங்க.
ஏ அன்பு அவனுக்கு உயிர் இருக்குதா போய் பாருடா. டே
போலீஸ் அப்படியா? ஐயோ என் மச்சான் செத்துட்டேன்.
எங்கடா வாய்?
ஐயோ மாமா என்ன பண்றது இப்போ? மாமா
என்னடா?
என்னன்னு வச்சிரு மாமா. ஐயோ இதை பாத்துடுறேன்.
ஏ அன்பு சீக்கிரமா பாரு.
ஐயோ கம்ப்ளீட் கவலையா
என்னடா?
கொலை பண்ணிட்டு ரெண்டு பேரும்.
ஏய் நான் எங்கடா கொலை பண்ண? சும்மா தானே தலை மேல அடிச்சேன்.
நேத்தாட்டி ஆபரேஷன் பண்ணுவாங்க.
என்ன ஆபரேஷனு?
ஐயோ எல்லாமே விட்டாங்க அவனுக்கு.
டேய் அன்பு எப்படி இப்போ?
மூஞ்சி தான்
சீக்கிரம் விட்டுடா.
மூஞ்சி பார்த்தா ஒரே இரிட்டேட்.
ஏய் அப்படிலாம் சொல்லாதடா. என்னங்க தள்ளி?
இல்லைன்னா கோட்டு போயின்னு
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம். ஏங்க உங்க மூஞ்சி தப்பா பார்த்தா பிடிக்காது, போங்க அப்படி தள்ளி.
ஆம்புலன்ஸ்கார வேற யாரு அடிச்சு நடக்கிறான்.
ஏய் பாருங்க பாருங்க சீக்கிரமா. நீ தான் டாக்டர் படிச்சிருக்கல.
ஐயோ எனக்கு சொல்றதுக்கு பயமா இருக்கு.
என்ன கட்டிமா புடிச்சுக்கோ, நல்லா புடி. ஏமா வந்து வாய் காட்டு.
ஆ
ஐயா மொத்த உள்ள இஷ்டம் விட்டுக்குது.
ஐயோ டேய் அப்படியா?
கரண்ட் குத்தா தான் ஏந்துப்பான். ஆமா,
டேய் எப்படின்னா ஒரு உயிர் வர வச்சிடுறா.
அதுக்கு நீ ஒத்துழைப்பு கொடுக்கணுமே.
நான் என்ன பண்ணணும்?
உன் உடம்புல தான் கரண்ட் அவனுக்கு எடுக்கணும்.
ஏன்டா என் உடம்புல இருந்து கரண்ட் எடுக்கணுமா?
ஆமா ஐயா மூணு சுவிட்ச் பாக்ஸ் நீ தான் வச்சுருக்கிற, எனக்கு தெரியாதே.
நான் என்ன பேட்டரியா நானு? ஏய் என்ன பண்ணணும்?
அது ஒயர் சொருவும்.
சரி வாடா.
இப்படி வா, உன்னை வச்சு ஏறத்துக்கு தான்.
ஏண்டா
அப்படியே புடி, லைட்டா புடி, எடுத்து வரல. நம்ம ஒயர் சொருவுமா?
எங்கடா சொல்ல சொல்ற? எனக்கு தெரியாது.
சொருவு எப்படியா? பெரிய கொஞ்சம் ஒயர் எட்டல நல்லா சொருவேன்.
நல்லா தான் சொல்லிவிட்டேன்.
நான் டப்பு டப்பா வந்து ஒயர் நல்லா புடுறா எடுத்த போய்தா.
ஏய் என்னடா எழுதிக்கிட்டு போனோம்?
ஏமா சிங்கிள் பீஸுக்கே இவ்வளவு மூமெண்ட் இருக்குதுன்னா சப்பல மாத்தணும்.
அப்ப கீழே இழுக்குது. எப்படி
ஒரு கரண்ட் ரெண்டு கரண்ட் ஆகணும். இப்போ
எப்படா சொல்றது ரெண்டு கரெக்ட்.
நான் மாத்துறேன் இரு. இந்தா இப்ப கீழே சொருவு
ஏய் எங்க கீழே சொல்ல சொல்ற?
சொருவு என்ன போட்டா
டேய் டேய் வாடா டேய்.
நீ எடுத்து போடுறா பிச்சா எட்டு வா. வேற இடத்துல வச்சா தான் வரும். போய்தா
ஐயோ ஏன் என்னடா நல்லா போன எரிக்கிறவங்க போய் எழுந்து உக்காந்துக்குவாங்க மாதிரி உக்காந்துக்கிட்டேடா. ஏய் சி தனி முச்சனே ஏஞ்சி வாடா.
நீ யாரையும் தலைமையில அடிச்சு
அவன் வீடு எனக்கு தெரியும்.
இவன் வார அடிக்கடிக்கு அர்த்தம் கொடுக்குறான்.
டேய் எப்படா இப்போ
அந்த எத்த வச்சுக்கிறல அங்கிருந்து சாக்கு குத்து பாறான்.
ஆ
ஏடா இதுல கரண்ட் எடுக்கல.
ஆ எடுத்து பாரு.
இருக்காத கரண்ட் வராது.
என்னப்பா?
ஐயா அது டேங்க் மாதிரி எனக்கே ஏத்தி போட்டு.
ஐயோ வேஸ்ட் ஆயிடுச்சுப்பா.
ஏமா சம்பளம் மாத்திரம் திரும்புமா?
ஏய் திரும்புமா என்னடா பண்ண போற?
ஆமா திரும்ப நான் ஓடி சொல்லிக்கிறேன்.
சரிடா,
திரும்ப போயிந்தா
எனக்கு பயமா இருக்குதுடா. என்னடா
திரும்ப ஜல ஜலா
இவரு தலைமால அடிச்சா இவரு கீழே விழுந்துட்டு வரான், இவரு என் உடம்புல இருந்து லைன் எடுப்பாரான். நான் தான் அடிப்பு நாச்சுங்கிறீங்கடா. என்னடா இவன் சனி முச்சிட்டு எடுத்து எங்கன்னா கை கட்டு போடாத.
மொத்த சாக்கு உனக்கு வெளிச்சுன்னு இருக்குது.
ஏய்
மறுபடியும் நான் வயிறு சொருவிட்டேன்.
அவனை எப்படி எழுப்பணும் எனக்கு தெரியும். தானா எழுந்து வர போறான். ஏய் வாங்கடா இங்க.
அம்மா சொல்லுமா,
ஏண்டா என்ன இதெல்லாம்? டேய் ஒரு மகாராணி என்பது மரியாதையே கிடையாதா?
நீ எங்களை குழந்தையாவே வளர்த்துட்ட.
குழந்தைங்க தான் ரெண்டு பேருமே ரெண்டு குழந்தைங்கடா எனக்கு.
மயக்க வருதுமா எனக்கு.
ஆ சக்கரை கொஞ்சம் எடுத்து வாயில போடு, உள்ளக்குது பேர் போ.
கம்முனுடா பொட்ட.
ஏய் அன்பு, என்னுடைய கணவரும் நானும் சிறிது நேரம் தனிமையில் பேச போறோம். அதனால உங்களுக்கு இந்த இடத்துல வேலை கிடையாது. ஏய் சனி, எங்கடா வச்சுங்கிற கைய?
ஏய் போங்கடா.
அறிவு இருக்குதா உனக்கு?
ஐயோ இவன் நாடாயப்பா பத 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 பதனுங்கிறாரு. இவர் இறங்கினாருன்னா ரெண்டு ஏக்கரா சேடை கலக்கி தான்.
ஏ அன்பு, உங்களுக்கு ஒரு வாரம் விடுமுறை.
அம்மா ஒரு வாரம் நீ வா மச்சா வாடா போலாம்.
ஆமா போயிட்டு வாங்க. உனக்கு நான் வாங்க போட. ஏய் என்ன மார்பு மோசம் போ.
போடா பொறம்போக்கு பையா போ. அத்தான் அவனுங்க விடுங்க, அவனுங்க ஒரு விளையாட்டு கருவி. அவனுங்கள் இல்லை என்றால் நமக்கு பொழுதுபோக்கே கிடையாது.
ஓகே கிடையாது.
நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அத்தான்.
எஜமா.
ஏய், எதுக்குடா வந்தீங்க?
ஆமா,
எங்களுக்கு ஒரு வாரம் லீவ் கொடுத்துக்கிறீங்களே, அந்த லீவுக்கான சம்பளம் யார் கொடுக்குறீங்க?
ஏண்டா உங்களுக்கு ஒரு வாரம் விடுமுறை கொடுத்துட்டு அதுக்கான சம்பளம் வேற கொடுப்பாங்களா?
ஆமா,
ஏய், அதெல்லாம் கொடுக்க முடியாது.
அப்படியேப்பட்ட லீவ் எங்களுக்கு வேணாம்.
டேய் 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 டேய், கண்டிப்பா தரேன்டா, கண்டிப்பா தரேன்டா.
நீ சொன்னாலும் போக முடியாது, அம்மாவை சொல்லிட்டோம்.
ஏய், சம்பளம் கொடுத்தா போயிடுவீங்களா?
கூட்டி கொடுக்குறியா?
யாரும் உமாலியா?
நான் சம்பளத்தை உங்க அம்மா போடுவேன்.
ஏய், சம்பளம் தானே கூட்டி கொடுக்க சொல்ற, போங்க.
ஆமா,
சரி போங்கடா.
ஏ போங்கடா
அட காதல் மன்னா கதாநாயகன், அட அஜித் குமார், வேலை முடிஞ்சு போச்சா? உன்ன முடியல.
நீ கட்சி வரைக்கும் ஆடு மாரி ஆடி கிடக்கணும்.
ஏண்டா?
போங்கடா. அத்தான்.
எஜமா
ஆமா, ஒரு வாரம் லீவ் கொடுத்தீங்க, சம்பளம் கொடுத்துட்டீங்க, அந்த ஒரு வாரத்துக்கான சாப்பாடு யார் போறது?
டேய், நான் என்ன தர்ம சத்திரமா நடத்திருக்கிறேன் உங்களுக்கு சாப்பாடு போறதுக்கு?
என்ன
ஓ
லீவு கொடுத்துட்டு சம்பளம் கொடுத்துட்டு சாப்பாடு போடுவாங்களா உங்களுக்கு?
ஆமா, வேற யார் போறது?
ஏய், அதெல்லாம் போட முடியாது, போங்கடா.
அப்படியேப்பட்ட லீவ் எங்களுக்கு வேணாம், உட்காரு.
டேய் டேய் டேய்,
ஏன்டா இப்படி உயிர் எடுக்கிறீங்க? டே,
மச்சான், ரசத்துக்கு மிளகா தூள் போட்டீங்க,
ஓய், நான் மிளகாத்தெல்லாம் கிள்ளி போட்டேன்.
மிளகா கிள்ளியா போட்டா?
ஆமா, ஓயா வயசுக்கு வந்துட்டாளா?
அவங்க அம்மா வயசு வந்துக்கிறா போ. தனி இங்க வந்து பேசுற பேச்சு அதெல்லாம்.
கேட்டா
ஏய், உங்களுக்கு சாப்பாடு தானே, மூணு வேளை சாப்பாடு போட்டு ஐயா சொல்ற போங்க.
ஆமா,
அப்படியா மச்சான், வாடா போலாம்.
தனி
முகத்தே காட்ட.
என்னங்க
எஜமா
தாலியா பசங்களா? ஏன் தாலியா
ஐயா, இவன் இப்படி செவையாடுறா வந்து என்னடா? ஐயா, சரியான பூனை காசுல மட்டும் தெரியுமா?
ஏன் வந்துக்கிறீங்க? ஏய், யாருடா?
பால் நெண்டி நிற்கிறார். எப்ப அந்த பாட்டு பாடி பார்க்கறது? இப்ப நம்ம தூத்த ரெண்டு ஐந்து ஐந்து பார்க்கறது சரியா போச்சு. அது
டேய், என் நிலைமை தெரியாது. ஏன்டா இப்படி தட்டாங்க படவாங்க?
டேய்,
இப்ப அது இப்ப அதுக்கு தான்
அதுக்கு தான் லோன் பட்டுக்கிற.
யாரு?
இப்ப பாட்டு பாடி அந்த தூத்த அப்படி ஐந்துட்டா சரியா போச்சு.
எதுக்குடா?
ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு வாடா.
ஏய்
பழவி படவே மாட்டான்.
அத்தான், அவனுங்க வரவே மாட்டானுங்க. என்னங்க இருந்தாலும் உங்களை பார்.
நான் போ.
இல்ல போவது இங்க உக்காந்துக்கோ. ஏய் சி போ சனி. நல்லா தேவாங்க மூஞ்சி வச்சு போடா.